வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் modi அரசின் தரமான சம்பவம் அப்படிங்கிறது முதல் டாபிக். சமீப காலமாக நியூஸ் சேனல்ஸு, செய்தித்தாள்களில் ஒரு செய்தியை நம்ம படிக்க முடியும், பார்க்க முடியும். என்ன செய்தி தெரியுமா? தண்டவாளத்துக்கு நடுவில் ஏதாவது ஒரு பொருளை வந்து வச்சு ட்ரெயினை வந்து கவிழ்ப்பதற்கான சதி வந்து நடந்துக்கிருக்கு. ஏதாவது ஒரு பொருளை த தண்டவாளத்துக்கு மேலே வச்சு டீரெயில் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சிகள் நடக்குது. சமீபத்தில் கான்பூரில் வந்து ஒரு ட்ரெயின் விபத்து நடந்துச்சு பார்த்தீங்களா? அது ட்ரெயின் விபத்து வந்து கிடையாது, அது பிளான் பண்ணி இப்படி பண்ணியிருக்காங்க. ட்ரெயினை வந்து கவிழ்ப்பதற்கான சதி செஞ்சு தண்டவாளத்தில் ஒரு பெரிய ஒரு ஆப்ஜெக்டை வந்து கொண்டு வந்து வச்சிருக்காங்க. அதனால ட்ரெயின் வந்து டீரெயில் ஆயிருக்கு. டீரெயில் ஆனதுனால தண்டவாளத்திலேருந்து கீழே இறங்குனதுல விபத்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இது மாதிரியான சம்பவங்கள் அதிகமாகுது. முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா குண்டு வைக்கிறான் பார்த்தீங்களா, டெரரிஸ்ட் என்ன பண்ணுவான்னா பொதுமக்களை கொலை பண்ணுறதுக்கு குண்டு வைப்பான். இப்போ என்ன தெரியுமா பண்ணுறானுங்க அப்படின்னா, குண்டெல்லாம் வைக்காம இது மாதிரி ட்ரெயினை வந்து கவிழ்க்கிறது, தண்டவாளத்தில் ஆப்ஜெக்டை கொண்டு வந்து வச்சு ட்ரெயினை ட்ரெயினை வந்து கவிழ்க்கிறத வேலைகளை வந்து பார்த்துட்டு இருக்கானுங்க. இப்போ இதை நம்ம தடுக்கணும். பெரிய சேலஞ்சு தான். ஏன்னா இந்தியாவுடைய ரயில்வே நெட்வொர்க்கு ரொம்ப பெருசு, எவ்வளவு கிலோமீட்டருக்கு தண்டவாளங்கள் இருக்குது. அப்போ இதை நம்ம எப்படி வந்து இதிலிருந்து நம்ம ஓவர் கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரில்லியண்டாக நம்மளுடைய ரயில்வே ஆலோசனையெல்லாம் மேற்கொண்டு இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க மத்திய அரசாங்கம். என்ன தெரியுமா, எழுபத்தி அஞ்சு லட்ச சிசிடிவி கேமராவை பொருத்துவதற்கு முடிவெடுத்திருக்காங்க. எங்க தெரியுமா, ட்ரெயின்ஸில் முக்கியமாக லோக்கோமோட்டிவ் என்ஜின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த என்ஜின்ஸில் சிசிடிவியை வந்து பொருத்த முடிவெடுத்திருக்காங்க. இந்த சிசிடிவி நார்மல் சிசிடிவி கிடையாது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பவர்டு சிசிடிவி. இந்த சிசிடிவி என்ன தெரியுமா பண்ணுது, லோக்கோமோட்டிவ் என்ஜின்ஸில் வந்து பொருத்திருக்காங்க, பொருத்த போகிறாங்க. ட்ரெயின் வந்து போய்க்கு இருக்கும்போது தண்டவாளத்தில் ஏதாவது ஒரு ஆப்ஜெக்ட், ஏதாவது ஒரு மர்மமான பொருள் வந்து இருக்குது அப்படின்னா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பவர்டு சிசிடிவி என்ன பண்ணுது அப்படின்னா லோக்கோ பைலட்டுக்கு வந்து அலர்ட் வந்து கொடுக்குது. இது மாதிரி தண்டவாளத்தில் ஒரு பொருள் வந்து இருக்குது, ஒரு ஆப்ஜெக்ட் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலர்ட்டை வந்து லோக்கோ பைலட்டுக்கு வந்து அனுப்பிடுமா, உடனே அனுப்பிடுமா. உடனே லோக்கோ பைலட்டு ட்ரெயினை வந்து ஸ்டாப் பண்ணிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு பிளான் வந்து பண்ணியிருக்காங்க மத்திய அரசாங்கம். அதற்கான வேலைகள் வந்து இப்போ ஸ்டார்ட் ஆயிருக்கு. எழுபத்தி அஞ்சு லட்சம் artificial intelligence powered C C T V camera வந்து பொருத்த போகிறாங்க. ஃபென்டாஸ்டிக்கான ஒரு மூவ். மத்திய அரசாங்கத்துக்கு நன்றி, பொதுமக்கள் சார்பாக நன்றியை டெஃபினட்டாக தெரிவிச்சுக்கணும். இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பெரிய பஞ்சாயத்து தமிழ்நாடு பாலிடிக்ஸில் கனிமொழி அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பேச்சுக்கு பாஜக பார்த்தீங்க அப்படின்னா சில விமர்சனங்களை முன்வைக்க ஒரு பெரிய ஒரு டிபேட் வந்து நடக்குது. கனிமொழி அவர்கள் அப்படி என்ன பேசியிருக்காங்க என்ன பேசியிருக்காங்கன்னா, இன்விடேஷன் இருக்கு பார்த்தீங்களா, பத்திரிகைகளில் பார்த்தீங்கன்னா ஜாதி பேர் வந்து ஒருத்தங்களுடைய பேருக்கு பின்னாடி ஜாதி பேர்லாம் வந்து போடப்படுது. அதை வந்து நிப்பாட்டுங்க, நம்மலாம் வந்து மனிதர்கள், நம்மலாம் உழைத்து வாழ்றோம், எதுக்காக பேருக்கு பின்னாடி ஜாதி பேரு அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, இன்விடேஷன்ல பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை போடக்கூடிய அந்த விஷயத்தை நிப்பாட்டுங்க அப்படிங்கிறது கனிமொழி அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட்டாக இருக்கு. ஓகே, அடுத்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வாட்டி தமிழகத்தை சேர்ந்த ஒரு ஐஏஎஸ் அவர் வந்து படிக்கும்போது இன்னொருத்தர் வந்து கேட்டிருக்காரு, வெளிமாநிலத்தை சேர்ந்த ஒருத்தர் கேட்டிருக்காரு, என்ன நீங்கள் மட்டும் தமிழ்நாடு மட்டும் தனித்துவமாக இருக்கிற மாதிரி வந்து பண்ணுறீங்க, ஏன் எல்லாத்தோட இணைந்து செயல்பட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. உடனே இந்த ஐஏஎஸ் படிக்கக்கூடிய தமிழ்நாட்டை சேர்ந்தவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு பேர் பட்டியலை வந்து காமிச்சு, இதில் தமிழகத்தை சேர்ந்தவங்களுடைய பேரை வந்து பாருங்க, அவங்களுடைய பேரோட ஸ்டாப் ஆயிரும், பேருக்கு பின்னாடி ஜாதி பேரெல்லாம் இருக்காது. இதுவே மற்ற வெளிமாநிலத்தை சேர்ந்த வட மாநிலத்தை சேர்ந்தவங்களுடைய பேரை பாருங்க, பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் வந்து இருக்கும். அங்கே வாழ்ந்தது பெரியார் மண்ணு, அண்ணா மண்ணு, காமராஜர் மண்ணு, கலைஞர் மண்ணு, அதனால பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை வந்து நம்ம போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பேசியிருக்காங்க. இப்போ இதுக்கு பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் நடந்துச்சுல, இந்த தேர்தலில் கனிமொழி அவர்கள் பேருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஜாதி பேரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்றாங்க, பாராட்டுறோம், வரவேற்கிறோம். அதே கனிமொழி அவர்கள் எலெக்ஷன் நேரத்தில் அவங்க சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காங்க. திருநெல்வேலி சந்திப்பு தட்சிணமாற நாடார் சங்கம் மற்றும் நெல்லைவாழ் நாடார் சங்க நிர்வாகிகளை சந்தித்து இண்டி கூட்டணிக்கு ஆதரவு கோரினேன் அப்படின்னு சொல்லிட்டு கனிமொழி அவர்கள் பதிவு போட்டிருக்காங்க. பாலிடிக்ஸுக்கு மட்டும் ஜாதி சங்கங்களை சந்திச்சு ஆதரவு கேட்டிருக்காங்க கனிமொழி அவர்கள். தேர்தலுக்கு முன்பாக இது நடந்திருக்கு. தேர்தல் முடிந்த பிறகு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பேருக்கு பின்னாடி ஜாதி போடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு பாஜக இப்போ இந்த விமர்சனம் பண்றாங்க. பாஜகவுடைய முக்கியமான விமர்சனம் என்ன அப்படின்னா, பேருக்கு பின்னாடி ஜாதி பேர் இல்லைன்னா மட்டும் ஜாதிய பிரச்சனைகள் வந்து ஒளிஞ்சிருமா? தமிழகத்தில் ஜாதிய பிரச்சனைகள் வந்து இல்லவே இல்லையா? தமிழகத்தில் தான் பேருக்கு பின்னாடி ஜாதி பேரை வந்து போடுறது இல்லை, ஜாதி கொடுமைகள் ஜாதி பிரச்சனைகள் தமிழகத்தில் நடக்காமையா இருக்கு. உதாரணத்துக்கு வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டியில மலத்தை கலந்த கொடூரம் எங்க நடந்துச்சு? நம்ம தமிழ்நாட்டில் வந்து நடந்திருக்கு. அப்ப இதுக்கு என்ன வந்து சொல்ல போறீங்க அப்படின்னு பாஜக அடுக்கடுக்காக கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. என்னைய கேட்டா அரசியல் கட்சிகள் என்ன பண்ணுவாங்க, இந்த பகுதியில் எந்த மக்கள் எந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் அதிகமாக இருக்காங்க அப்படின்னு பார்த்து அந்த சமூகத்தை சேர்ந்த மக்களை வந்து வேட்பாளராக வந்து களமிறக்கிறது. ஜாதியை பார்த்து தான் வேட்பாளரே வந்து களமிறக்கிறாங்க. அப்புறம் எப்படி வந்து ஜாதியை வந்து ஒழிக்க முடியும்? ஜாதி பார்த்து தான் சீட்டே வந்து நிறைய கட்சிகள் வந்து கொடுக்குறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி ஜாதியை ஒழிக்க முடியும் அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. ஆக மொத்தம் என்னுடைய கருத்து, அரசியல் கட்சிகள் அவங்களுடைய தேர்தல் அரசியலுக்காக ஜாதியை பயன்படுத்தாமல் இருந்தாலே ஜாதி வந்து படிப்படியாக ஜாதியை வந்து ஒழிக்க முடியும். ஆனால் அப்படி அரசியல் கட்சிகள் விடுவாங்களா? அவங்களுடைய தேர்தல் அரசியலுக்கு முக்கியமாக ஜாதியை தான் பயன்படுத்துறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.